இல்லை பெரிய அளவில் திங்க் பண்ணியோ அவங்க ஒரு ஒரு ஸ்டெப்பை முன்னெடுத்து வைக்கிறப்ப அதில் சில லாஸஸை சந்திச்சு தான் வர வேண்டியிருக்கும். அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி அவ்வளோ சீக்கிரம் அவங்க மைண்ட் அதுக்கு அக் அக்செப்ட் ஆயிக்காது. ஆனால் வந்து உங்களுக்கு மாற்றி போனாலும் அவங்களுக்கான மரியாதை கிடைக்கணும், கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய பீப்புளாக இவங்க இருப்பாங்க. இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுலையோ இல்லை சேவிங்ஸ் மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்களையோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எது வந்தாலும் அதை வந்து ஹோல் ஹார்ட்டடோட நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள். அதுக்கான பெனிஃபிட்டை கட்டாயம் பார்ப்பீங்க நீங்கள். அதனால இவங்களுக்கு வந்து நல்ல தொழில் வாய்ப்புகள்லாம் தாராளமாக அமைஞ்சிரும். இவங்க எதிர்பார்க்குற மாதிரியான தொழில் வாய்ப்புகள்லாம் நிறைய அமைஞ்சிரும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தனுசு ராசிக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான பிரத்யேகமான ஏஞ்சல் நம்பர்கள், அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது ராசியாக வருது. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்கள் வருது. இந்த மூணு நட்சத்திரத்தோட ஒட்டுமொத்த கேரக்டர் தான் இந்த ராசினருக்கு வரும். இந்த ராசியோட சிம்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு தெரியும், வில் அம்பு அப்படிங்கிறதா இந்த ராசியோட சிம்பலாக குறிக்கப்பட்டிருக்குது. இந்த சிம்பலுக்கு ஏற்ற மாதிரியே இந்த தனுசு ராசி பீப்புள் வந்து அவங்க ஏதாவது ஒரு எய்ம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளவு போராட்டங்களுக்கு பண்ணியாவது அந்த இலக்கை ரொம்ப எளிதில் அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது தான் இது டினோட் பண்ணுது. இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் க்ளீனாக பிளான் பண்ணி இந்த கோலை செட் பண்ணி அதுக்கான பிளான் பண்ணி அதுக்கான உழைப்பை கொடுத்து முயற்சிகள் எடுத்து உழைப்பை கொடுத்து அந்த கோலை அட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கைவந்த கலை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு கிரகங்களும் இவங்களுக்கு ஃபேவரபுளாகவே இருக்குது. இந்த ராசியினருக்கு ரெண்டாம் இடத்துல குரு நீசமாகுது, எட்டாம் இடத்துல உச்சமாகுது. இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பேராசை, அதெல்லாம் சொல்லக்கூடிய அவமானம், இந்த மாதிரி விஷயங்களை டினோட் பண்ணும் இல்லையா. இவங்க என்னதான் பிளான் பண்ணாலும் சில நேரங்களில் பேராசைப்பட்டோ இல்லை பெரிய அளவில் திங்க் பண்ணியோ அவங்க ஒரு ஒரு ஸ்டெப்பை முன்னெடுத்து வைக்கிறப்ப அதில் சில லாஸஸை சந்திச்சு தான் வர வேண்டியிருக்கும். ஆனால் இந்த இழப்புக்கு பின்னாடி வரக்கூடிய வெற்றி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக பெரிய அளவில் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு அவங்களோட அப்பாவோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் போராட்டம் நிறைஞ்சதாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு சூரியன் அப்படிங்கிறது வந்து நீசமாக வர்றது அப்பா ஸ்தானத்தில் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் போராட்டம் மிகுந்த வாழ்க்கை தான் இவங்களுக்கு சொல்லுது. இந்த ரெண்டாம் இடத்து நீச குரு அப்படிங்கிறது வந்து முதல்ல உங்களுக்கு தொழில் ஏதாவது நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் அதில் சின்ன சின்ன லாஸஸ்களை ஏற்படுத்தி கொடுத்தாலும் பின்னாடி அது வந்து ஒரு நல்ல சக்ஸஸை கொடுக்கும். அதனால இவங்களுக்கு பணத்தை பற்றியோ பணத்தில் ஏற்படக்கூடிய லாஸ்களை பற்றியோ இவங்க கவலைப்படவே தேவையில்லை. இவங்களுக்கு குரு வந்து பக்கபலமாக இருந்து அந்த லாஸஸை வந்து நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டை இவங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவாங்க. இந்த பீப்புள், இந்த தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இரு இருக்கக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுமே வந்து ஒரு நல்ல ஃபுட்டியாக இருப்பாங்க, ஃபுட் லவராக இருப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப வெரைட்டியான ஃபுட்ஸ் வந்து ட்ரை பண்ணுறது, ரொம்ப டேஸ்டியாக ஃபுட்ஸ் சாப்பிட்றது, விதவிதமான ஃபுட்கள், வேறு கண்ட்ரி ஃபுட்ஸு அந்த மாதிரியான ஃபுட்கள்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. மொத்தத்தில் இவங்க வந்து ஒரு உணவு பிரியர் அப்படின்னே சொல்லலாம். இவங்களை வந்து ரொம்ப உணவில் வந்து இவங்களை அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வெரைட்டி ட்ரை பண்ணக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க இவங்க. ரெண்டு மூணாம் அதிபதி வந்து இவங்களுக்கு சனியாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பேராசிரியர், அந்த மாதிரி உயர் பதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மூணாம் இடமும் சனியாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் ஏற்படுத்தும். இவங்க ஆல்ரெடி இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இருந்தோ இல்லை தற்பொழுது வந்து இவங்க இப்போ வேலை பண்ணிட்டு இருக்க இடத்துல இருந்தோ ஒரு மாற்றத்தை கொடுத்து அதன் மூலமாக அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டையும் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அதனால் இவங்க எந்த ஒரு சேஞ்சஸ்க்குமே வந்து இவங்க பயப்படவே தேவையில்லை. அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இந்த சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி அவ்வளோ சீக்கிரம் அவங்க மைண்ட் அதுக்கு அக் அக்செப்ட் ஆயிக்காது. ஆனால் வந்து உங்களுக்கு மாற்றம்னு நேச்சுரலாக வரக்கூடிய ஒரு சேஞ்சஸ் சேஞ்சஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டையும் க்ரோத்தையும் நோக்கி தான் போகும். அது வந்து நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டான விஷயமா தான் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் உங்கள் தொழிலையோ உங்கள் லைஃப்லையோ எது வந்தாலும் அதை வந்து ஹோல் ஹார்ட்டடோட நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள். அதுக்கான பெனிஃபிட்டை கட்டாயம் பார்ப்பீங்க நீங்கள். இவங்களுக்கு கேம்ஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஃபோன் ஃபோன் கேம்ஸும் கூட இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு கேமாவது இவங்க டெய்லி ரொட்டீனில் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. பேட்மிண்டன், டென்னிஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க லைஃப்பில் எப்படியுமே வந்து இன்க்ளூட் ஆகிடும். அதை வந்து ரெகுலராக செஞ்சுக்கிட்டும் இருப்பாங்க. நல்ல கௌரவம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிரதானமான விஷயமா இவங்க லைஃப்பில் இருக்கும். இந்த கௌரவத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அந்த இடத்துல எதையுமே விட்டு கொடுக்க இவங்க தயங்கவே தயங்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க கௌரவத்துக்கு. அவங்கள மதித்து நடக்கலை அப்படின்னா அவங்கக்கிட்டே இருந்து அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸை நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அதனால இவங்க எங்கே போனாலும் அவங்களுக்கான மரியாதை கிடைக்கணும், கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய பீப்புளாக இவங்க இருப்பாங்க. இவங்க யாருக்காவது கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா தன்னால் எது முடியும், எந்த அளவுக்கு நம்மளால் அந்த கமிட்மெண்ட்டுக்கு நேர்மையாக நடந்துக்க முடியும், நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து அந்த கமிட்மெண்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னா, ஏன்னா இவங்க வந்து ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னா வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு என்ன எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவாங்க. அந்த அளவுக்கு போராட்டங்கள் வந்து ஒரு தேவையில்லாத விஷயமா தான் இருக்கும். ஸோ இவங்க நம்மளால என்ன முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த லிமிட்டை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கமிட்மெண்ட்டை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த போராட்டங்கள் நிறைய இந்த போராட்டங்களை இவங்க வந்து தவிர்த்துக்க முடியும். இவங்களோட திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயது வித்தியாசம் அந்த மாதிரி திருமணம் தான் அமையும். அதே மாதிரி கலப்பு திருமணம், காதல் திருமணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த தனுசு ராசினருக்கு ஏற்படும். நாலாவது வீடு வந்து இவங்களுக்கு குருவா வர்றது, அங்க சுக்கிரனும் நீச்சம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நல்ல ஒரு அழகான பிரம்மாண்டமான வீடு அமையக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவங்க அது அந்த மாதிரி அமைச்சுக்கவும் செஞ்சிடுவாங்க. அதுக்கான எல்லா டேலண்ட்டும் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க அவங்க தான் நினச்ச மாதிரியான ஒரு அழகான வீடு வாங்குறது, இல்லை ஒரு அவங்க ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு நல்ல லக்ஸுரி கார் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை நல்லா பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான பொருள் சேர்த்தாவது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக இவங்க அடைஞ்சிருவாங்க. அந்த இந்த நாலாம் இடம் நல்லா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல வீடு, நல்ல வாகனங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போகும். அஞ்சுல சூரியன் உச்சம் அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு தர்ம சிந்தனை இருக்கும் இவங்களுக்கு. இவங்க ஃபேமிலியை விட நிறைய மற்ற நண்பர்களுக்கோ இல்லை ஆஃபீஸ் கொலீக்ஸ்க்கோ அந்த மாதிரி யாருக்கு எந்த ஹெல்ப் கேட்டாலும் பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி உதவி செய்கிற பீப்புளாக இருப்பாங்க. பரோபகாரம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நேச்சுரலாகவே இருக்கும். நிறைய இரக்க குணம் கொண்ட பீப்புள் இவங்க. இந்த மாதிரி குவாலிட்டிஸ் இருக்கிறதுனாலயே நிறைய சொசைட்டியில் பெரிய மனிதர்களோட தொடர்பு வந்து இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விஐபிஸோட பேர் இருக்கும். அந்த அளவுக்கு இவங்களோட அந்த பரோபகார நேச்சர் வந்து இவங்களுக்கு நிறைய இந்த மாதிரி விஐபிக்கள் தொடர்பு வந்து இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆறில் வந்து இவங்களுக்கு சந்திரன் உச்சம் அப்படிங்கிறது வந்து அதில் வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எப்படின்னா வந்து உங்களுக்கு பெண்கள் தொடர்பான அந்த தொடர்புனால வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அந்த விஷயங்களை இவங்க கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த விஷயங்களை இவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏழாம் இடம் வந்து இவங்களுக்கு புதனாக வர்றது இவங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனமான நாலேஜ் இருக்கக்கூடிய பீப்புளாக தான் இவங்க இருக்கிறாங்க. அந்த புத்திசாலித்தனத்தை அவங்களோட தொழிலையும் அவங்களோட வேலையுமே அவங்க யூஸ் பண்ணி நல்ல ஒரு குரு பலத்தோட நல்ல அதிர்ஷ்டங்களை இருக்கக்கூடிய பீப்புளாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுலையோ இல்லை சேவிங்ஸ் மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்களையோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்து வந்து இவங்களுக்கு ஒன்பதாம் இடமே வந்து சூரியனாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு நேச்சுரலாகவே குலதெய்வத்தோட ஆசி இருக்குது, முன்னோர்களோட ஆசி இருக்குது அப்படிங்கிறது தான் அது டினோட் பண்ணுது. இவங்க வந்து குலதெய்வத்தை கண்டினியூஸாக ப்ராப்பர் இன்டர்வல்ல இவங்க விடாமல் அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபட்டுட்டு வர்றதன் மூலமாக உங்கள் லைஃப்பில் மேலும் மேலும் நிறைய ஏற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும் உங்கள் லைஃபு. இவங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் நீசம், ஆனால் புதன் உச்சம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து நல்ல தொழில் வாய்ப்புகள்லாம் தாராளமாக அமைஞ்சிரும். இவங்க எதிர்பார்க்குற மாதிரியான தொழில் வாய்ப்புகள்லாம் நிறைய அமைஞ்சிரும். ஆனால் வந்து இவங்களுக்கு சுக்கிரன் நீசம் அப்படிங்கிறதுனால வந்து இவங்களுக்கு மனைவி அப்படிங்கிறவங்க வந்து அவங்கள ஆளுமை செய்யக்கூடிய பீப்புளாக தான் இவங்களுக்கு அமைவாங்க. இவங்களுக்கு வந்து வேறு மொழி பேசுகிறவங்களோட நிறைய பீப்புளோட கனெக்டிவிட்டி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வேறு மொழி வேறு மதத்தை சேர்ந்தவங்களோட அந்த பீப்புள் இவங்களுக்கு இவங்க லைஃப் சர்க்கிள்குள்ளே வரப்போ பார்த்தீங்கன்னா அவங்களால இவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். அது தொழில் சார்ந்தோ வேலை சார்ந்தோ நிறைய அவங்க அவங்க மூலமாக நிறைய உதவிகள் இவங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக இவங்களுக்கு நிறைய ஒரு லைஃப் சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். முக்கியமாக வந்து இவங்க பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய ஏற்றங்களை இவங்க லைஃப்க்கு கொண்டு வந்து சேர்க்கும். நெக்ஸ்ட் இவங்களோட ஏஞ்சல் நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஒன் ஃபைவ் ஃபோர் அப்படின்ற நம்பர்கள் தான். இந்த நம்பர்களை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிறது மூலமாக அந்த நம்பர் கூட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்திக்கிறது மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ, உங்கள் ராசிநாதன் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸும் இல்லை ஏதாவது பிளாக்கேஜஸ் இருந்துச்சு உங்கள் தொழிலே ஆகட்டும் இல்லை ஃபேமிலி சார்ந்து இல்லை என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மாதிரி பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிறதுக்கும் உங்கள் கர்மா சார்ந்து இருக்கக்கூடிய பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகிறதுக்குமே இந்த நம்பர்கள் வந்து உங்களுக்கு பெருமளவு உதவி செய்யும். ஸோ நீங்களும் இந்த ராசினராக இருந்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் நம்பர்களை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.